வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். malli சீரியலில் வெண்பாவாக நடிக்கிறவங்கள பற்றின தெரியாத சில தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். malli சீரியலில் விஜய் malli கதாபாத்திரங்களில் நடிக்கிற நடிகர்கள் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இதே போல் இந்த சீரியலில் venba கதாபாத்திரத்தில் குட்டி வெண்பாவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் raahila Syed. raahila Syed அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட சொந்த ஊர் சென்னை தான். raahila அவங்களோட முதல் சீரியலே malli serial தான். ஆரம்பத்தில் முதல் சீனில் சில டேக்ஸ் இவங்க எடுத்திருந்தாலும் இப்போது சமீப காலகட்டங்களில் இவங்க ஒரே டேக்கில் எடுக்கிற அளவுக்கு நல்லா நடிச்சிட்டு வராங்க. serial செட்டில் எல்லாரையும் துருதுருப்பாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் வச்சுக்கிற ஒரு ஆளாக இவங்க raahila அவங்க அந்த செட்டில் இருக்கிறதா அவங்க கூட நடிக்கிற நடிகர்களே சொல்லியிருக்காங்க. malli சீரியலை பொறுத்த வரைக்கும் நேர் ஆப்போசிட்டான ரஞ்சிதான்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற கிரேசி அவங்க தான் வெண்பாவா நடிக்கிற raahila அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். serial settle இவங்க ரெண்டு பேரும் தான் ஜாலியாக சேட்டை பண்ணுவாங்கன்னு ஒரு இன்டர்வியூலையுமே அவங்க பதிவிட்டிருந்தாங்க. malli சீரியலில் வெண்பாவா நடிக்கிற raahila அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.